கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஜென்மத்திலே வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஜென்மத்திலே ராகு ராகு ஜென்மத்துல உட்கார்றா அப்படின்னும் போது நம்மளுக்கு எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற எண்ணம் வரும். அதே மாதிரி ஒரு இனம் புரியாத குழப்பம் வரும். இதெல்லாம் யூஸ்வலா ஜென்ம ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள். ஆறாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி சனி வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு பாத சனியா இருக்கார். அந்த பாத சனியா இருக்கவரு ஆஹ் முழுசும் வந்து நம்மளை விட்டுட்டு போல, இன்னும் கெடுக்கக்கூடிய நிலைமைகளே தான் இருக்காரு. ஆனா நூறு சதவிகிதம் கெடுக்கக்கூடிய நிலைமையில இல்ல, இருபத்தஞ்சு சதவிகிதம் தான் கொடு கெடுக்கக்கூடிய நிலைமையில இருக்காரு. அதுக்கும் மேல அவர் வந்து இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, எனக்கு பன்னெண்டாம் பாவம் சார்ந்து ஒரு நூறு ஆசை இருக்கு அப்படின்னா அதுல ரெண்டுத்த சனி நிறைவேற்றி கொடுப்பார். சொல்ல முடியாது, ஒண்ணுத்த நிறைவேற்றி கொடுப்பார், ஒரு சிலருக்கு நாலுத்த கூட நிறைவேற்றி கொடுப்பார். இது சனி இந்த பாத சனி வக்ரகதி அடையிறதுனால இன்னொரு பிளஸ். கும்பராசி அன்பர்கள் இந்த ஆடி மாசம் முழுசும் எப்படி இருக்குங்க? எத்தனை பிளஸ் இருக்குங்க? மைனஸ் கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்கு. ஆல்மோஸ்ட் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் வழிபாடுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அந்த விதத்துல எங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ஆடி மாத பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பாவத்துல இருக்காங்க, எந்த கிரகங்கள்னால நம்மளுக்கு என்ன மாதிரி நல்லது நடக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஜென்மத்திலே வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஜென்மத்திலே ராகு ராகு ஜென்மத்துல உட்கார்றா அப்படின்னும் போது நம்மளுக்கு எது கொடுத்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்ன்ற எண்ணம் வரும். அதே மாதிரி ஒரு இனம் புரியாத குழப்பம் வரும். இதெல்லாம் யூஸ்வலா ஜென்ம ராகு கொடுக்கக்கூடிய பலன்கள். ஆனா உங்களுக்கு ராகு மேல ஜென்ம ராகு மேல குருனோட பார்வை அப்படின்னு இருக்கு, குரு சண்டால யோகம்னு இருக்கு. ஸோ உங்களை உங்களால பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ராகுனோட ஓவர் டாமினேஷன் அப்படின்றது உங்ககிட்ட நடக்காது. அது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி சனி வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு பாத சனியா இருக்கார். அந்த பாத சனியா இருக்கவரு ஆஹ் முழுசும் வந்து நம்மளை விட்டுட்டு போல, இன்னும் கெடுக்கக்கூடிய நிலைமைகளே தான் இருக்காரு. ஆனா நூறு சதவிகிதம் கெடுக்கக்கூடிய நிலைமையில இல்ல, இருபத்தஞ்சு சதவிகிதம் தான் கொடு கெடுக்கக்கூடிய நிலைமையில இருக்காரு. அதுக்கும் மேல அவர் வந்து இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, எனக்கு எங்க அம்மா ரெண்டு மூட்டை கொடுத்துட்டாங்க. ஒரு மூட்டை ஃபுல்லும் இரும்பு சாமான், அதை தூக்கின்னு போகணும். இன்னொரு மூட்டை ஃபுல்லும் பஞ்சு, அதை தூக்கிட்டு போகணும். ரெண்டு மூட்டையும் நான் தூக்கிட்டு போயிருக்கோங்க. இப்ப இந்த நாலரை மாசம், அதாவது இந்த நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் என்ன ஆச்சுன்னா, என் ஃப்ரெண்டு வண்டியில வந்தா அந்த இரும்பு சாமான் மூட்டை என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிட்டான். பஞ்சு மூட்டை மட்டும் நான் தூக்கிட்டு போறேன். அப்ப நான் எவ்வளவு கம்ஃபர்ட்டா இருப்பேன். அந்த மாதிரி இந்த சனியினோட ஒரு ஆதிக்கம், சனியினோட ஒரு பீடிக்கை, சனியினோட ஒரு அவஸ்தை இல்லாம நம்ம ஃப்ரீயா இருக்கலாம். கும்பம் ஹாப்பி ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கும் மேல வந்து பாருங்க, வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுல இது ஒரு பெரிய பிளஸ்.
அதுக்கு மேல இன்னொரு பிளஸும் இருக்கு, சனி வக்ரகதி அடைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னா, அவன் lord of one and twelve, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். என்னுடைய கும்பம் நானு, என்னுடைய சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன்றதுனால அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது எனக்கு என் சுயம் சார்ந்த சில ஆசைகள் இருக்கு. எனக்கு நல்ல டெய்லி ஒரு இருபதாயிரம் ரூபாய் பட்டு புடவை கட்டி சும்மா ஜம்முன்னு உட்காரணும்னு ஒரு ஆசை. எனக்கு விதவிதமா வந்து கோல்டுலயே மேட்சிங் போட்டுக்கணும், மேட்சிங் அந்த அக்சசரிஸ் போட்டுக்கணும்னு ஆசை. எனக்கு தினம்தோறும் எனக்கு ஜாதி மல்லி பூன்னா ரொம்ப பிடிக்கும். தினம்தோறும் ஜாதி மல்லி பூ வச்சுக்கணும்னு ஆசை. என்ன நான் ரொம்ப அழகா பியூட்டி பார்லர் போயிட்டு அழகுபடுத்திக்கணும்னு ஆசை. இப்படி எத்தனையோ ஆசைகள் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி எத்தனையோ ஆசைகள். இது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன உடனே எங்களுக்கு அந்த மாதிரி ஆசைலாம் இல்லைங்க அப்படின்னு கமெண்ட் எல்லாம் போடக்கூடாது, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். இந்த மாதிரி எனக்கு என்னை சார்ந்த எத்தனையோ ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு ஐநூறு ஆசை இருக்கு அப்படின்னா ஒரு அஞ்சு ஆசையை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி இந்த அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் கும்பத்துக்கு. அப்ப எனக்கு நல்லா தூங்கணும்னு ஆசை. எனக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு நாளான போய் சாப்பிடணும்னு ஆசைப்பா. எனக்கு இந்த சோலா ஷிப் சோலால போய் சாப்பிடணும்னு ஆசை, பார்க் ஷெரட்டன் ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னு ஆசை. இப்படி நம்மளுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஏதோ ஏதோ கச்சா முச்சான ஆசையெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய பங்களால இருக்கணும் அப்படின்னு ஆசை. எனக்கு ஃபாரின் டூர் போகணும்னு ஆசை. இந்த மாதிரி எனக்கு பன்னெண்டாம் பாவம் சார்ந்து ஒரு நூறு ஆசை இருக்கு அப்படின்னா அதுல ரெண்டுத்த சனி நிறைவேற்றி கொடுப்பார். சொல்ல முடியாது, ஒண்ணுத்த நிறைவேற்றி கொடுப்பார், ஒரு சிலருக்கு நாலுத்த கூட நிறைவேற்றி கொடுப்பார். இது சனி இந்த பாத சனி வக்ரகதி அடையிறதுனால இன்னொரு பிளஸ் சூப்பர்ல. அதுக்கப்புறம் நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிரன். எங்க சுகஸ்தானத்துல சுக்கிரன், பாத சனிலையும் சுகஸ்தானத்துல சுக்கிரன் போது எனக்கு பாத சனி தான், ஆனா நான் ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கேன், சனி எனக்கு எடுக்கவே மாட்டார்ப்பா, சனி எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டுப்பா அப்படின்ற மாதிரி சிலர் சொல்றதுலாம் கூட நம்ம கேட்போம். அது என்னன்னா சுக்கிரன் அந்த சுகஸ்தானத்துல உட்கார்றதுனால அம்மானோட ஒரு சப்போர்ட் நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோனை அதிகப்படுத்தி கொடுப்பாரு. எல்லா கம்ஃபர்ட்டையும் கொடுக்கக்கூடியவன் பெருசா வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுங்க. அவன் நாலாம் பாவத்துல உட்கார்ந்தாலும் நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது வரும். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு, ஆல்ரெடி குரு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப பூர்வ புண்ணியங்கள், அதாவது பூர்வ ஜென்மாக்கள்ல இது நாள் வரைக்கும் எனக்கு நாற்பது வயசு ஆகுதுங்க, இது நாள் வரைக்கும் நான் நல்ல செஞ்ச நல்ல கர்மாக்களோட பலனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் இல்லைங்களா? அப்ப குரு வந்து அந்த நல்லதை செ என்னென்ன நல்லதெல்லாம் செஞ்சனோ அதுக்கான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்காரு. அதுக்கும் மேல ஆடி மாதம் பத்தாம் தேதி இந்த நாலாம் பாவத்துல இருக்க சுக்கிரன் அஞ்சாம் பாவத்துல போய் உட்கார்றான். அப்ப ரெண்டு பேரும் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை உட்கார்றதுனால ஏதோ ஒரு விதத்துல நல்ல கம்ஃபர்ட், ஒரு நல்ல யோகம், நல்ல அதிர்ஷ்டம், நம்ம பிள்ளைங்க சார்ந்து நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தி, சந்தோஷம், நம்ம பூர்வீகம் சார்ந்து நம்மளுக்கு ஒரு ஹாப்பினஸ், ஏதோ ஒரு வரவு, இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் குரு இணைவு அப்படின்றது கொடுக்கும். லக்ஷ்மி யோகம் அப்படிம்பாங்க. இது ஒரு ரெண்டு, இது ஒரு மூணாவது பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சூரியன், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
நம்மளுக்கு நம்மளோட பேச்சு நம்மளோட ஆளுமையினால நம்மளுக்கு ஒரு பகை அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவல்ல வேண்டாம், பெருசா யாருக்கிட்டையும் பேசினா தானே பகை. அடப்போப்பா நீ உன்கிட்ட நான் பேசினா தானேப்பா எனக்கு பகை வருது, நான் உன்னை பார்த்தோன்னே ஹாய் அப்படின்ற, நீ பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுற, முடிஞ்சு போச்சு, ரொம்ப சிம்பிள் அப்படி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த அரசு அரசாங்கம் சார்ந்த சில பல வேலை ஏதாவது வைக்கிறோம்னா அது வந்து இந்த மாசம் கொஞ்சம் போஸ்ட்போன் பண்றது நல்லது. ஆனா உங்க சுய ஜாதகத்தை பார்த்து நீங்க போஸ்ட்போன் பண்ணுங்க. இது ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பாக்ட் தான். புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, ஆமாங்க, ஆடி மாதம் ரெண்டாம் தேதி புதன் வக்ரகதியா அடைகிறாரு. ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க புதனால என்ன, நான் பெருசா யாருக்கும் வாக்கு கொடுக்க மாட்டேன். இங்க பாருங்க, இந்த வாரத்துல நான் இதை செஞ்சு முடிச்சு உங்களுக்கு தந்துடுறேங்க, இந்த வாரத்தை நான் மொத்தம் உங்களுக்கு செட்டில் பண்ணிடுறேங்க அப்படின்னு பெரிய லெவல்ல வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு கண்டிப்பா நான் இந்த ஹெல்ப் பண்றேங்க அப்படின்னு மத்தவங்களுக்கு ஆதாயமான மத்தவங்களுக்கு உபயமான வாக்கு அப்படின்றதும் வேண்டாம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்புல கண்டிப்பா கொஞ்சம் நாட்டம் குறையும். அது என்ன ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் தானே, இருபத்தி நாலு நாள் தான் சொல்லணும். இந்த மாசம் முப்பது நாளே கூட வச்சுக்கோங்க, பெருசா காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது, அதை இக்னோர் பண்ணிடலாம். ஏழாம் பாவம் கலத்திர ஸ்தானத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு அப்படின்றது எனக்கும் என்னோட ஸ்பௌஸ்க்கும் பெருசா வந்து பாருங்க ஒரு அந்யோன்யமே இல்லைங்க. இந்த காலகட்டத்துல எந்த கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம்ன்றது இல்லைங்க. மேல பார்த்தா அந்யோன்யம் இருக்க மாதிரி தெரியும், உள்ள போய் பார்த்தாதான் அது காணல் நீருன்றது தெரியும். ஊத்து தண்ணி அப்படின்றது இல்லை, அது வெறும் காணல் நீருன்றது தெரியும். பியாண்ட் that ஒரு அந்யோன்யமின்மை அப்படின்றது ஒரு ஏற்படும். நாங்க வந்து பாருங்க தாமரையில தண்ணி மாதிரியே ரெண்டு பேரும் இருக்குங்க. பேசினா ரெண்டு பேருக்கும் சண்டை வருது, அதனால பேசுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஆஹ் எனக்கும் என் பார்ட்னர்ஸ்க்கும் பெருசா ஒத்து வரலைங்க. தொழில் நடக்கணுமேன்னு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறோம், ஆனா உள்ளுக்குள்ள பெருசா பிடிக்கல. இந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும், இதை ஓவர் கம் பண்ணிக்கலாம். பெருசா வந்து நம்ம அதுக்கு ஒரு முன்னுரிமை அப்படின்னு கொடுத்து உட்கார்ந்து பேசி பரஸ்பர ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்னு நடத்திங்கன்னா இதை ஓவர் கம் பண்ணிக்க முடியும். எல்லாம் சேர்த்து ஆடி மாசம் பன்னெண்டு வரைக்கும் தான் இந்த செவ்வாய்க்கு எது இணைவு. ஆடி மாதம் பன்னெண்டு என்ன ஆகுது, செவ்வாய் ஏழாம் பாவத்துல இருந்து எட்டாம் பாவம், அதாவது கன்னி வீட்டுக்கு வந்துடுறார். இதை பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டுல செவ்வாய், அஷ்டமத்தை செவ்வாய். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. வண்டி வாகனம் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா போங்க. ஆஹ் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருது, மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்னதா, பெரிய லெவல்ல வேண்டாம். ஆஹ் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் அப்படின்றத பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள். அப்ப கும்பராசி அன்பர்கள் இந்த ஆடி மாசம் முழுசும் எப்படி இருக்குங்க, எத்தனை பிளஸ் இருக்குங்க, மைனஸ் கொஞ்சம் கொஞ்சம் தானே இருக்கு, ஆல்மோஸ்ட் சூப்பர் அப்படின்னு தான் சொல்லலாம். இருந்தாலும் வழிபாடுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேங்க, அந்த விதத்துல எங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னா பரமேஸ்வரனோட வழிபாடு. சனிக்கிழமை தோறும் ஈசனை வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க ஐம்பது சதவிகிதம் தான். உங்க சுய ஜாதகம் ஐம்பது சதவிகிதம், ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் நூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.